மாற்றம், Changing. மாற்றம் என்பது நிலையானது அல்ல, மாறிக்கொண்டே இருப்பது மாற்றம். தற்பொழுதெல்லாம் உலகெங்கிலும் அதிகமான மழை பொழிகிறது. எங்கு பார்த்தாலும் வெள்ளம். இதுவரை மழை பெய்யாத இடங்களில் எல்லாம் மழை, காட்டாற்று வெள்ளம். இது ஒரு பருவநிலை மாற்றம். இதுபோல தொழில்நுட்பத்தில் AI, artificial intelligence, இது தொழில்நுட்பத்தில் நடந்து வருகின்ற மாற்றங்கள். அரசியலிலும் மாற்றம், அன்றாட வாழ்க்கையிலும் மாற்றம். உணவு, உடை, இருப்பு என எல்லா துறையிலுமே மாற்றங்கள். மாற்றம் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. புதிய புதிய கிரகங்களை கண்டுபிடிக்கிறார்கள். அதற்கு பெயர் என்ன என்று வைக்க முடியாமல் நம்பர் வைக்கிறார்கள். A3, B7 இப்படி பெயரை வைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்த கிரகங்கள் எல்லாம் நெப்டியூன் வரை முடிந்துவிட்டது. அதுக்கப்புறம் இருக்கிறதா இல்லையா என்றால் அவர்களுடைய ஆராய்ச்சி மூலம் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு புதிய கோள்கள் இருப்பதை கண்டுபிடித்து அவற்றை பெயர் வைக்கிறார்கள். எப்படி? இது போல நம்பர் வைத்து பெயர் வைக்கிறார்கள், அல்லது ABCD வைத்து பெயர் வைக்கிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு கருந்துளை என்று ஒன்று இருப்பதாக தெரியாது. ஆனால் இந்த 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு அதை பற்றி சரியான புரிதல் இருக்கிறது. இதெல்லாம் மாற்றத்தின் அறிகுறிதான். எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் நிலையானது என்பது இல்லை. உதாரணமாக மனித வாழ்க்கையே, மருத்துவத்தை எடுத்துக்கொண்டால் எல்லாவற்றிலுமே மாற்றம், மாற்றம், மாற்றம். மாற்றம் இல்லை என்று சொல்வது அறிவீனம், மடமை, அடிமைத்தனம் என்று சொல்லலாம். மாற்றத்தை நோக்கித்தான் நாம் பயணிக்கிறோம். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனால் நாம் நல்லதை எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கை பயணத்தை இனிதாக தொடங்குவோம், தொடங்கிக் கொண்டே இருப்போம் என்று இந்த காலைப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.